சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது குறிச்சியில் வீற்றிருக்கும் ஸ்ரீ வடிவாம்பிகை உடனமர் வாலீஸ்வரர் திருக்கோவிலின் ஆண்டு விழாவை முன்னிட்டு இன்று காலை யாக விழாவும், அதைத் தொடர்ந்து சுவாமிக்கு திருக்கல்யாணமும், அதைத் தொடர்ந்து மகா அன்னதானமும், அதைத் தொடர்ந்து மாலை சுவாமி திருவீதி உலாவும் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. நமது ஆன்மீக பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சுவாமியின் திருவருளை பெறுமாறு திரு வடிவாம்பிகை வாலீஸ்வரர் திருக்கோவிலின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மதியானம் 12 மணி அளவில் மகா அன்னதானம் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. ஆகையால் அனைவரும் கலந்து கொண்டு சுவாமியின் திருவருளை பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்து கொண்டடின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய. ஆனதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, போனதேது புருவதேது போரிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம், ஈனதேது ராம ராம ராமவென்ற நாமமே. ஓம் அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரே. அஞ்சல் அஞ்சல் என்று நாத நம்பலத்தில் ஆடுவே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை சூலமான் மழு, எடுத்த பாத நீள்முடி எண்டிசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.